விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உட்கார்றது ஒரு சிறப்பு. ராசிநாதன் நல்லா இருந்து விட்டாலே அந்த மாதம் இனிமையாக கடக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே ஒரு 3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார். அடுத்து கேதுவோட சேர்ந்திருந்தார். இப்போதான் லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ இப்போதான் நீங்கள் செயல்படக்கூடிய தன்மை, அதாவது ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை. கடந்த 3 மாதங்களாக ஒரு டல்லாக இருந்தது, ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது, ஒரு மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இந்த ஆவணி மாதம் சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அது 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ இந்த மாதம் எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சுப விஷயங்கள் இந்த மாதம் நடக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு போய் 8ல் மறைஞ்சிருக்காரே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் குரு 8ல் மறைஞ்சிருந்தாலும் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள், குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பத்தை அமைக்கக்கூடிய அந்த தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அப்போ திடீரென்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. திருமணம் நடக்கலை நடக்கலை என்று வருத்தப்பட்டு கொண்டு ஆதங்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு நல்ல செய்திகள், திருமணம் சார்ந்த சுப காரியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். பண விஷயம், பணம் 2க்குரியவன் 8ல் இருக்கார். அப்போ பணத்தால் பிரச்சனை. பணம் கொடுக்கல் வாங்கல் கரெக்டாக இருக்கணும்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்து வைத்த பணம் எப்பவோ வரல, ரிட்டர்ன் ஆகவே ஆகவே மாட்டேங்குதுன்னு இருக்கவங்களுக்கு திடீர்னு பணம் வரக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத தன வரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் விருச்சிகத்துக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். முயற்சிகள் பலிதமாகுமா சார்? நான் ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், இது சக்ஸஸ் கொடுக்குமா சார் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக விடை 100% சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா குரு போய் 2ஆம் அதிபதி போய் 8ல் அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் போய் 9ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கு இந்த ஆவணி மாதம் எந்த தடையும் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. அப்போ வெளிநாட்டு பற்றிய சிந்தனையில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டுக்கு ஏற்கனவே வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு நல்ல செய்தி, குட் நியூஸ் கிடைக்கும். திடீரென்று ஒரே மாதத்தில் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஸோ வெளிநாடு மட்டும் கிடையாது, உங்கள் ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை. இது மேபி அதர் டிஸ்ட்ரிக்டாக கூட இருக்கலாம், அல்லது அதர் ஸ்டேட்டாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறதும் நீங்கள் எடுத்துக்கலாம். சார், சுகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமா? ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த ஆசைகள் நிறைவேறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன் உண்டு அப்படின்னா, குரு பார்க்குறார். பணத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்போது உங்களுக்கு திடீர்னு தான் தோணும், எப்போவோ நினச்சி வச்சிருப்பீங்க ஒரு வாகனம் வாங்கிடலாமே, ஒரு வீடை வாங்கலாமே அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அது டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத விதத்தில் அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அதனால் ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நிச்சயமாக உண்டு இந்த விருச்சிகத்துக்குன்னு சொல்லுவேன். குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஒரு சிலருக்கு இருந்துகிட்டே இருக்கலாம். ஏன்னா சனி அங்கே இருக்கார், 5ல் இருக்கார். குழந்தை பாக்கியத்தில் தடை கொடுக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குது, குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சில இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நினைத்து கொண்டே இருப்பார்கள். குழந்தை பற்றிய ஒரு சிந்தனை ஓட்டங்கள் 8ல் இருக்கார். ஏன்னா உங்கள் குழந்தைகள் போய் வெளி மாநிலத்திலோ வெளியூர்லேயோ ஹாஸ்டல்லையோ படிக்கக்கூடிய தன்மை இருந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அந்த குழந்தையை நினைச்சு ஒரு சின்ன வருத்தம் என்பது உங்கள் மனசில் இருக்கும். எப்படி செட் ஆக போகிறார், அங்கே எப்படி இருக்க போகுது, அங்கே நல்லா சாப்பிட போகிறானா, அங்கே என்ன என்வாயர்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்களை கொடுக்குமே தவிர பாதிப்பு என்பது நிச்சயமாக இல்லை. ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல் இருக்கிறதுனால குழந்தை நினைத்து ஒரு வருத்தம் என்பது மட்டும் உங்கள் ஆழ்மனதில் ஓடிக்கொண்டிருக்கும், அவ்வளோதான். 6ஆம் அதிபதி கடன், நோய், எதிர்ப்பு, பகையால் நான் பாதிக்கப்படுவேனா இந்த ஆவணி மாதம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படிங்கிறத ஒரு பதில். எப்படி சார் உறுதியாக சொல்றீங்க? கடன், நோய், எதிர்ப்பு, பகையால் பாதிக்கப்பட மாட்டீங்க அப்படின்னு எப்படி சொல்றீங்க? ஆறுக்குரியவன் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவன், எதிர்ப்பு. அவன் போய் 11ஆம் இடத்துல இருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு 6ல மறைஞ்சிருக்கார். அப்ப என்னதான் கடன் இருந்தாலும் கடன் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அமைப்பு இல்லை. கடனை கட்டிடலாங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா ஆறுக்குரியவன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. எதிர்ப்பாளர்களே நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் உங்களுக்கு எதிராளிகளாக இருந்தார், யாரெல்லாம் பகைத்து கொண்டிருந்தீர்களோ அவர்களே உங்களுக்கு நண்பராக கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த ஆவணி மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சூரியன் பாருங்க 10ஆம் இடத்திலே ஆட்சி பலத்தோட வலிமையா திக்பலத்தோட இருக்கு. அப்போ செவ்வாய் இருக்கிறவங்க சொல்ல வேண்டியதில்லை. ஒரு வேகம், விவேகம், கோபம், ஆக்ரோஷம், சாதிக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துடன் செயல்படக்கூடிய தன்மை இயல்பாகவே இந்த விருச்சிகத்துக்கு இருக்கும். அப்போ சூரியன் வேற ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை, இராணுவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் அதிகாரத்தன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தெய்வ சக்தியினுடைய அனுகூலத்தால நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறும். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான், சுக்கிரன், சனி இந்த 4 கிரகங்களுடைய ஜெயந்தி வர இருக்கிறது, அதாவது பிறந்த நாள். அப்போ அன்றைக்கு தினம் போய் இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்க ராசிநாதனுடைய ஜெயந்தி வருகின்ற ஆவணி மாதம் 9ஆம் தேதி, யாரு? செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி 25/8/2025 திங்கட்கிழமை வருது. அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் உங்க மனசில் இருக்கக்கூடிய குறைகள், நீங்க எதையெல்லாம் நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு ஆக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபட்டாலும் சூப்பர் தான். குரு பகவான் போய் எட்டுல மறைஞ்சிட்டார் சார், குடும்பாதிபதி போய் எட்டுல மறைஞ்சிட்டார், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் போய் எட்டுல மறைஞ்சிட்டார் அப்படின்னு ஒரு சிலருக்கு வருத்தம் இருக்கும். குடும்பத்துல பிரச்சனை, குழந்தைகள் செட்டில் ஆகலை, பணத்தால பிரச்சனை, தன்னுடைய வாக்கால பிரச்சனை அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தீர்ப்பதற்கு அல்லது ஒரு நல்ல வழிபாடு அப்படின்னு எடுத்தா குரு ஜெயந்தி தான். அந்த ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும், அல்லது அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும், அல்லது குருஸ்தலம் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே போல இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் 4க்குரியவன் யாரு? சனி. 3க்குரியவன் சனி. சார் முயற்சி பலிக்கல, தடைகளே ஆயிட்டிருக்கு, வீடு வண்டி வாகனம் வாங்குவதில் ஏதாவது ஒரு குறை இருக்குது, ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, ஹெல்த்தில் சுகம் இல்லை, தாய்க்கு ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சனி பகவானை சென்று வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா இந்த குறைகள் எல்லாம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். அடுத்த தெய்வ வழிபாடு சுக்கிரனுக்கு. சுக்கிரன் யார் உங்களுக்கு? 7க்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிரன், கலத்திர காரகன் சுக்கிரன். நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகலை, சுக்கிரன் தோஷம் இருக்குது, சுக்கிரன் அங்கே மறைஞ்சிருச்சு, சுக்கிரன் நீச்சமாயிட்டார், வெளிநாட்டு போகக்கூடிய ஆசை இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியல, கூட்டு தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அன்னோனியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு ஆவணி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அல்லது ஏதாவது ஒரு சுக்கிர ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது நல்லது. அல்லது அன்னைக்கு அம்மன் அழகா அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை சென்று வழிபடுவதும் சிறப்பு தான். அப்போ இதெல்லாம் வழிபாடு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக தடைகள் எதெல்லாம் செயல்படுத்த முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவதற்குண்டான மன தைரியத்தையும் அந்த தன்னம்பிக்கையும் நிச்சயமாக கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.